கொடைக்கானல் ரோஸ் கார்டன். ஆனால் ரோஸ் கம்மியாக இருக்குது. எங்கேயோ ஒன்று ஒன்று குட்டி குட்டியாக ரோஸ் அந்தளவுக்கு இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. வெயில் கொடைக்கானல் இப்போ நல்ல வெயில், ஆனால் அந்த சில்னஸ் இருக்குது, கூலிங். விஜயக்கா எங்கேயோ அந்த சைடு போயிடுச்சு. தோ நானும் கொஞ்சம் கூட அவ்வளோவா ரோஸ் பூக்கலை, கொஞ்சம் கொஞ்சம் பூத்துருக்கு, அது விரிஞ்சிட்டு. ஹே, இது கூட நல்லா தான் இருக்கு. இந்த செடி நல்ல ஒரு கலர், இது ப்ரௌன் மாதிரி. வெயில் அடிக்குது, அதனால கிளார் அடிக்கிற மாதிரி இருக்கு. இப்போ தான் பராமரிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறையா செடிலாம் வீணாக போன மாதிரி இருக்குது. அங்கங்கே ரோஸ் இருக்குது. சில செடி கருகுன மாதிரி இருக்கு. ஓ, அந்த சைடு இருக்கா? பிங்க் ரோஸ் தான் நிறையா இருக்கு, லைட் ரோஸ். இது கூட நல்லா தான் இருக்கு, ஆர்ச் மாதிரி.